பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ராஜஸ்தானில் உள்ள அஜ்மீர் ஆட்டு சந்தை நம்ம வந்து நேற்று வந்து செவ்வாய்க்கிழமை 21/1/2025 நேற்று நம்ம பர்ச்சேஸ் பண்ண வீடியோ இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இந்த இதில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து இங்கே ராஜஸ்தான் அஜ்மீர் ஆட்டு சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அதிகமான ஆடுகள் வரும், செவ்வாய்க்கிழமை வந்து கம்மியாக தான் வரும். ஸோ அதில் வந்து நம்ம வந்து ஒரே ஒரு வண்டி தான் நேற்று வந்து பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து வேறு ஒரு இடத்துல வெளியே நம்ம கொஞ்சம் அவுட் சைடில் வந்து இன்டீரியராக வில்லேஜில் போய் கொஞ்சம் வந்து நம்ம வாங்கியிருந்தோம் முந்தா நாள். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு வண்டி சென்னைக்கும் ஒரு வண்டி வந்து கன்னியாகுமரிக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணி அல்லாவுடைய கிருபையில் நேற்று வந்து அனுப்பிச்சாச்சு. அது லாஸ்ட்டாக உங்களுக்கு அந்த வண்டி வந்து காமிக்கிறேன். 1:30 மணி ஆயிடுச்சு நைட்டு. லோட் பண்ணி நம்ம வந்து இங்கேருந்து அனுப்பும்போது 1:30 மணி இருக்கும். ஆடுங்கள் வந்து இது வந்து காலை நேரம். ஸோ வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்து நம்ம வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலையில் ஃப்ரீயாக இருக்க டைமே வந்து எடுத்தாச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் கிடைக்காது. இது வந்து பாருங்கள், 3 குட்டி போட்ட ஆடு. ஆடு நல்லா இருந்துச்சு. 35,000 அவங்க சொன்னது ரேட்டு. லாஸ்ட்டாக வந்து 32,000 ரூபானா கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு குட்டி கொஞ்சம் பால் கம்மியாக குடிச்சிருக்கும் போலுக்கு. 3 குட்டி இருந்தாவே அது ஒரு சில கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க குட்டிங்க வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு அந்த ஹைட் வெயிட்டாக இருக்காது. ஸோ அந்த பக்கத்தில் நிற்கிறது, ஆட்டு பக்கத்தில் நிற்கிற இந்த ஒரு குட்டி வந்து கொஞ்சம் சுமாராக இருக்குது. 2 குட்டிங்க வந்து நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து இந்த மாதிரி வந்து 1 2 தான் வருது, அது அதிகமாக வரல. ஸோ வளர்க்குற ஆடுங்கள் வந்து அதிகமாக வராததுனால நம்ம அந்த கட்டிங் கோட்ஸ் மட்டும்தான் அதிகமாக வீடியோ எடுத்திருக்கேன் நான். இதெல்லாம் அந்த சேலி பெட்டை ஆடுங்கள் இது. இப்போ வந்து இந்த மேசி இது சீசன் ஸ்டார்ட் ஆன மாதிரி தான் நல்ல குவாலிட்டியில் இருக்குது. சனிக்கிழமை நம்ம பார்த்தோம்னா நிறைய ஆடுங்கள் நம்மளால் வந்து எடுக்க முடியும். செவ்வாய்க்கிழமை வந்து கம்மியாக தான் வரும், வியாபாரிகளும் கம்மியாக தான் வருவாங்க. இருக்கிற ஆடுங்கள்லாம் நம்ம எடுத்து நல்லா ஆடுங்களாக எடுத்து ஒரு வண்டி வந்து நம்ம கன்னியாகுமரிக்கு வந்து பண்ணியாச்சு. நம்ம எடுத்த ஆடுங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் இதில் வந்து அதிகமாக சேலி எடுத்திருக்கோம். அப்புறம் பெரிய சைஸ் கடாயங்கள் எடுத்திருக்கோம், கடை சரக்கு எடுத்திருக்கோம். 3 குவாலிட்டியில் இன்ஷா அல்லாஹ் கன்னியாகுமரிக்கு அனுப்புகிறோம். இந்த சரக்கு வந்து நேற்று 1:30 மணி இருக்கும். வண்டி கிளம்பும் போது 2 மணின்னு வச்சுக்கோங்களேன். இன்ஷா அல்லாஹ் சனிக்கிழமை உங்களுக்கு அங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அங்கே உள்ள சகோதரர்கள் வந்து போன வாரம் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன அந்த எப்படி அங்கே பண்ணலாம், ஒரு லோடா ஆஃப் லோடா அந்த மாதிரி ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அப்புறம் நம்ம சென்னைக்கு கொண்டு வந்துட்டு சென்னையிலேருந்து கன்னியாகுமரிக்கு கொண்டு வரும்போது நிறைய டிரான்ஸ்போர்ட்டேஷனில் வந்து அதிகமான செலவுகள் இருக்குது. அதில் ஒன்றும் பெனிஃபிட் இல்லை. பிஸ்னஸ் பண்ணுறது வந்து லாப நோக்கத்தோடு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அது எதுவுமே இல்லாமல் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணோன்னா, இப்போ டேரெக்டாக வந்து நம்ம இங்கேருந்தே அனுப்புகிறோம். டைமும் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ எந்த நாளில் வந்து கஸ்டமருக்கு தேவையோ அந்த நாளில் போகணும் அப்படின்னா நம்ம இங்கேருந்து டேரெக்டாக லோட் பண்ணால் தான் சரியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியே இன்ஷால்லா பிளான் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து வார வாரம் ஒவ்வொரு வாரமும் கரெக்டாக வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங்குள்ளே அங்கே சரக்கு வந்துடும். சனிக்கிழமை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிறலாம். வெள்ளிக்கிழமையே வருதுன்னா டைம் முன்ன பின்ன ஆகும். ஓட்டுற டிரைவரை பொறுத்து இருக்குது. சில பேர் வந்து கரெக்டாக நிற்காமல் டக்கு டக்குன்னு வேலை முடிச்சுட்டு ரிட்டன் வரலான்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி வருவானுங்க. ஸோ அவங்கள நம்ம ஃபோர்ஸும் பண்ண முடியாது. டிரைவர் வண்டியில் ஓட்டிகிட்டு இருக்கவனை பிடிச்சி சும்மா கால் பண்ணி நம்ம தொந்தரவும் பண்ண முடியாது. ஸோ வெள்ளிக்கிழமை ஈவினிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை ஏர்லி மார்னிங் வரும். இன்ஷால்லா நீங்கள் சனிக்கிழமையே நீங்கள் போய் உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆடுங்களை வந்து எடுத்துக்கிடலாம். சொந்த வண்டி நம்மள்ட்ட பெருசு இருக்குது. அதை இன்ஷால்லா கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஏதாவது ஒரு ஏரியாவுக்கு வந்து நம்மளுடைய வண்டியை போட்டு அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே வண்டி செட் பண்ணுறதுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. சென்னைக்கு அப்படின்னா உங்களுக்கு வண்டி உடனே கிடச்சிருது. சென்னையை விட்டுட்டு நம்ம வேறு ஏதாவது லொக்கேஷன் சொல்லும்போது வண்டி அமைகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில நேரத்தில் வந்து சேலம் கூட உங்களுக்கு வண்டி ஈஸியாக கிடச்சிருது. மற்றபடி அதை விட்டுட்டு நம்ம வேறு ஏதாவது ஒரு ஏரியா நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த கன்னியாகுமரிக்கு வந்து இன்ஷால்லா நம்ம ஃப்யூச்சரில் வியாபாரம் நல்லா பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய வண்டியே இருக்குது, பெரிய வண்டி, 3 பார்ட்டிஷன் இருக்கும். அதில் கிட்டத்தட்ட 300 ஆடு போடலாம். அந்த மாதிரி இன்ஷால்லா பண்ணிக்கலாம். ப்ரீடிங் கடாயெல்லாம் எடுப்போம், 1 2 எப்படியாவது சந்தையில் வாங்கிடுவோம். இந்த வாரம் ஒன்றும் செட் ஆகலை. இப்போ இந்த போன கடாய் வந்து பார்த்திங்கன்னா பல்லெல்லாம் எல்லா பல்லும் போட்டுருச்சு. ஸோ அதனால் அது யூஸ் ஆகாதுன்னு சொல்லி விட்டாச்சு. மேக்ஸிமம் இதில் வந்து சேலிங்கள் தான் அதிகமாக இருக்கும். இங்கே அஜ்மீரில் வந்து ஹைதராபாத் ஆளுங்க மகாராஷ்டிராவிலேருந்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுங்கள் தான் வாங்குறாங்க. அதனாலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரேட்டு நமக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. அதிகமான விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது.
இந்த பெட்டை ஆடுகளுக்கு வந்து ரொம்ப டிமாண்டு தான். தமிழ்நாட்டிலேருந்தும் நிறைய பேர் வராங்க. ஹைதராபாத்து, அதுக்கப்புறம் கர்நாடகா, மகாராஷ்டிரா. இதை வந்து பர்டிகுலராக இப்போ நிறைய பேர் வாங்க ஆரம்பித்ததுனால பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ரேட் வந்து அதிகமாக தான் விற்கிது இங்கே. அதில் நம்ம எதுவும் நம்ம விலைக்கு எது கட்டுப்படி ஆகுதோ அந்த மாதிரி பார்த்து எடுத்து தான் அனுப்புகிறோம். முன்ன வாங்கினதுக்கும் இப்போக்கும் வந்து எப்படி ஆடு மேலே கிட்டத்தட்ட 300, 400, 500 ரூபா வரைக்கும் வித்தியாசம் இருக்குது. கெடா ரேட்டு தான் சொல்கிறானுங்க. இந்த பெட்டை ஆடுகளையே பார்த்தா பல்லு போட்ட ஆடுங்களையே கெடா ரேட்டு சொல்கிறானுங்க இங்கே. அதுக்கு 10-20 ரூபா கூட கொடுத்து கெடாயே வாங்கிட்டு போயிடலாம் போலுக்கு. அந்தளவுக்கு விலை ஏற்றி தான் சொல்கிறாங்க. வாங்கி ஆகணும் அப்படின்றதுனால வாங்க வேண்டியது இருக்குது. ஏன்னா கஸ்டமருக்கு கொடுத்து பழக்கிட்டோம், அவங்களுக்கு கொடுத்தாகணும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து இந்த மாதிரி பெரிய ஆடுங்களுக்கு வந்து 2 ஆடு 3 ஆடு நிற்கிற இடத்துல இது ஒரு ஆடு தான் நம்ம போட முடியும். அப்போ வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனே வந்து ஒரு ஆட்டு மேலே 1000 ரூபாய்க்கு மேலே வந்துடுது. கிட்டத்தட்ட 1000 ரூபா 1100 ரூபா வந்துடுது. அதிகமான ஆடுங்களும் போட முடியாது. இந்த சைஸ் ஆடுங்கள் பெரிய சைஸ் போடும்போது 200 ஆட்டுக்கு மேலே நம்மளால் போட முடியல. அதே மாதிரி வண்டியை பொறுத்தளவில் என்ன பண்ணுறாங்கன்னா ஈஸியாக அந்த பொலிரோ அந்த மாதிரிலாம் இப்போ எனக்கு தெரிஞ்சவரே ஒருத்தர் கேட்குறாரு, 70-80,000க்கு பொலிரோ வருதாம்ல, கிலோமீட்டருக்கு 14 ரூபா கேட்டு. பொலிரோவில் எத்தனை ஆடு போட முடியும் நம்ம? அந்த மாதிரிலாம் நம்ம பொலிரோவிலலாம் அனுப்பிச்சு இங்கேருந்து வெறும் 70 ஆடு 80 ஆடு இவ்வளோ தூரத்துலேருந்து அனுப்பிச்சு அதில் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி பொலிரோவில் அனுப்புகிறதெல்லாம் கிடையாது. பெரிய வண்டி தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் பிடிச்சி அனுப்புகிறோம். அதில் கவ்வால், வழி செலவு, அந்த வண்டி வாடகை, இதெல்லாம் வழியில் ஃபீடிங் வைக்கிறது எல்லாம் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு சாலிடாக 1.90லேருந்து 2 லட்ச ரூபா வந்துடும் கன்னியாகுமரி ரீச் ஆகும்போது. அந்த எந்த டிரான்ஸ்போர்ட்டர்கிட்ட கேட்டாலும் அவங்க 1,70,000 ரூபாய்க்கு கம்மி வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் 2 கவால் வைக்கிறோம், வழியில் ஃபீட் பண்ணுறது இருக்குது, லோடிங் அன்லோடிங் இருக்குது, வண்டியில் நம்ம போட வேண்டிய அந்த வைக்கோல் மாதிரி ஆடுங்க ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு போட வேண்டிய அந்த வேஸ்ட்டு போட வேண்டிய காசு இருக்குது. ஒரு பார்ட்டிஷனுக்கு 1000 ரூபா கேட்பானுங்க, ரெண்டு பார்ட்டிஷனுக்கு 2000 ரூபா கேட்பாங்க. இப்படி எவ்வளவோ இருக்குது. சும்மா வந்து மேலோட்டமாக வண்டி வாடகை மட்டும் சொன்னால் மிச்ச செலவெல்லாம் யார் பார்க்குறது? அந்த மாதிரி நிறையா செலவுகள் இருக்குது. இந்த இப்போ போன இதெல்லாம் நம்ம தான் வாங்கியிருக்கோம். இதில் நிறையா வாங்கியாச்சு. காலையில் சும்மா அப்படியே பார்த்து வச்சாச்சு. ஓரளவு ஒரு மார்க்கெட்டை வந்து ஒரு ரவுண்ட் அடித்து எதை வாங்கலாம் எதை வாங்கக்கூடாது அப்படின்னு லைட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடுகள் வந்து வர சனிக்கிழமை அங்கே வந்துடும். நீங்கள் சனிக்கிழமை தாராளமாக நேராக போய் உங்களுக்கு பிடிச்ச ஆடுங்களை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் நம்ம இன்ஷா அல்லாஹ் கன்னியாகுமரி பிரான்ச்சை டெவலப் பண்ணிக்கலாம். நிறையா ஒரு லோடுன்றது 2 லோடாக கூட எடுக்கலாம். தேவையான சகோதரர்கள் வந்து கால் பண்ணுங்கள். கால் பண்ணி இந்த தடவை உங்களுக்கு எந்த இதுவும் மாற்றமும் இருக்காது. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து சொல்லி நம்மளால் அனுப்ப முடியல. காரணம் வந்து சென்னையிலேருந்து அனுப்பும்போது நமக்கு வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அதாவது பிரச்சனைகள்னால் என்ன, லாபம் எதுவும் இல்லை, சும்மா வந்து பெருமைக்கு வந்து வியாபாரம் பார்க்குற மாதிரி இருக்குது. ஜஸ்ட் ஒரு போனால் ஒரு ஆட்டு மேலே ஒரு 200 ரூபாயாவது கிடைக்கணும், அதுவும் கூட இல்லைன்றப்ப அந்த வியாபாரம் பார்த்து என்ன புண்ணியம் இருக்குது. அதனால் நம்ம லாஸ்ட் வீக் வந்து கேன்சல் பண்ணிட்டோம். இந்த தடவை இங்கேருந்து டைரெக்டாக போட்டாச்சு. ஸோ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். வார வாரம் இதே மாதிரி உங்களுக்கு சனிக்கிழமை காலையில் கிடைக்கும். இதுக்கப்புறம் வந்து வியாழக்கிழமை பிளான் பண்ணுறோம். வியாழக்கிழமை இன்ஷா அல்லாஹ் வந்து வண்டியை வந்து அனுப்புகிற மாதிரி வியாழக்கிழமை ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். வியாழக்கிழமை இருந்தால் வெள்ளிக்கிழமை மார்க்கெட் ஏதோ அங்கே இருக்குது, அதையும் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் சொல்லியிருந்தார். ஸோ இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணலாம். முன்கூட்டியே ஆடுங்கள் சந்தைக்கு முன்னாடி சேர்த்து வியாழக்கிழமை நம்ம அங்கே கிடைக்கிற மாதிரி லோட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணலாம். இது பாருங்கள், நைட்டு எவ்வளோ கும் இருட்டாயிடுச்சு ஃபுல்லாக. வண்டிக்கு லோட் பண்ணி எல்லாம் முடித்து 1:30 மணி கிளம்புறப்ப 2 மணி ஆயிடுச்சு. கிளம்பி வந்து அதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கு வந்து நம்ம ஃபார்முக்கு வந்து ரெஸ்ட் எடுத்து இப்போ தான் நான் வீடியோ வந்து வாய்ஸ் கொடுத்து அப்லோடு பண்ணுறேன். 3 மணிக்கு தான் நாங்கள் வந்து தூங்கினோம். அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சாச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த வண்டியில் தான் வருது. இதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் கன்னியாகுமரி பிரான்ச்சுக்கு வந்து ரெகுலராக உங்களுக்கு தேவையான ஆடுகள் வந்து கிடைக்கும். தேவைப்படுறவங்க முன்கூட்டியே வந்து நீங்கள் எப்படி நம்ம சென்னையில் பண்ணுறோமோ அதே ஸ்டைலில் தான் நம்ம அங்கேயும் பண்ண போகிறோம். 10 தேவையோ, 5 தேவையோ, 50 தேவையோ, 100 தேவையோ நீங்கள் ஃபோன் பண்ணி முன்னக்கூடியே உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் கேட்குற மாதிரி பொருள் வந்து அங்கே வந்து சேரும். ஏன்னா அங்கே வந்து இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு லோடு விடுற அளவுக்கு தான் அங்கே வந்து செட்டப் இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் வந்து இன்ஷா அல்லாஹ் அதை பெரிய இடமா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு என்கொயரிஸ் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆர்டரு கொடுக்கணுன்னா கன்னியாகுமரிக்கு கால் பண்ணி அந்த பிரான்ச் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை வந்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.